அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா முதல் நாளே சனிக்கிழமையில அமைந்திருக்கு. இந்த சனிக்கிழமை நாள காகத்திற்கு நீங்க சாதம் வைப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு தீர்வாக அமையுங்க. ஏன் காகத்திற்கு சாதம் வைக்கிறோம்? நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை பார்த்தீங்கன்னா காக்கா எடுக்காம போனா அதற்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க காகத்திற்கு சாதம் வைப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காலையில நம்ம சாப்பிடுவதற்கு முன்னாடி தான் முதல்ல காகத்துக்கு வைத்த பிறகு சாப்பிடக்கூடிய பழக்கம் பலருக்கு இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. காகம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகவும் இருக்குது. யமலோகத்துல பார்த்தீங்கன்னா வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன் கூட காகத்தை சொல்லுவாங்க. நாம சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி அளவாது உணவை காகத்திற்கு வைக்க வேண்டும்னு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய முன்னோர்கள் சொல்லி வராங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தாங்க ஆத்மா இறந்த பிறகு தான் வசித்த இடத்துக்கு திரும்பி வருமா. அப்படி அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த காகத்தின் ரூபத்துல தான் வருவாங்களா. அதனால் தாங்க காக்கைக்கு சாதம் வைப்பது ரொம்பவே முக்கியமான விஷயமாக சொல்லியிருக்காங்க. இதை நீங்க தினமுமே செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்கள்ல நீங்க முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து வழிபடுங்க. அப்போதுதான் அவர்கள் மனமும் குளிரும் வயிறும் குளிருங்க. அவங்களுடைய ஆசை நமக்கு கிடைத்திடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு நீண்ட நாட்களாக இருந்த பலவிதமான பிரச்சனைக்கு தீர்வாக கூட அமையுங்க. தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்குங்க. காகத்திற்கு பார்த்தீங்கன்னா நீங்க தினமுமே உணவளிப்பதன் பயனாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாம அமைதியாக நீங்க வாழலாங்க. காகம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருப்பதால காகத்தின் உணவளிப்பதன் மூலமாக சனீஸ்வரருடைய ஏற்படக்கூடிய கேடு பலன்களை இருந்து நீங்க விடுபடலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் நீங்க பெறலாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, ஏழரை சனி நடக்கக்கூடிய நேரத்துல காகத்திற்கு நீங்க எள் கலந்த சாதத்தை சனிக்கிழமை தோறும் வைத்து வருவது ஏழரை சனியினுடைய தாக்கத்தை குறைக்க உதவியாகவும் அமையும். காகத்திற்கு உணவளிக்கும் போது அது உங்க வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்கள் ஏதாவது இறந்து கிடந்தாலும் அது அப்புறப்படுத்துது. இதனால பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படாம நம்ம உடல் ஆரோக்கியத்துல இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. காகத்துக்கு நீங்க உணவளிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது தன்னுடைய கூட்டத்தையே அழைத்து வந்துதான் உணவை பகிர்ந்து கொண்டு உண்ணும். இதை பார்க்கும்போது நமக்குமே பார்த்தீங்கன்னா காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டும்னு எடுத்து சொல்லும் விதமாக அமையுங்க. காகத்திற்கு நீங்க பார்த்தீங்கன்னா உணவு தவிர மிக்சர், திராட்சை, இனிப்பு, பிஸ்கெட் போன்றவற்றை கூட தரலாம். இது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்நியத்தை மேலும் அதிகரிக்க செய்யுங்க. நீங்க காகத்திற்கு சாதம் வடித்ததுமே முதல் சோறு வைப்பது ரொம்பவே நல்லது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காகம் வந்து கத்துனுச்சுன்னா நீங்க எச்சில் சாதத்தை எடுத்து காகத்துக்கு வைக்காதீங்க. கை கழுவிட்டு தாங்க புதிய சாதத்தை கொண்டாந்து தான் காகத்துக்கு வைப்பது நல்லது. நீங்க முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியலனா கூட பரவாயில்ல, தினந்தோறும் காகத்திற்கு உணவு வைக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வாரத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில உணவு வைப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. நீங்க வைக்கக்கூடிய உணவை பார்த்தீங்கன்னா காகம் வந்து சாப்பிடாம இருந்துச்சுன்னா அதற்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கணுங்க. காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் பார்த்தீங்கன்னா பலருக்குமே இருக்குது. இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருந்த தாத்தா பாட்டிக்கோ இல்லை நமக்கோ இருக்கலாங்க. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைக்காம சாப்பிடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈடுபாட்டு கொண்டு இருப்பவங்களும் இருப்பீங்க. சிலரோ பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தினங்களை மட்டும் வைக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அப்படி நீங்க வைக்கிற சாதத்தை காக்கா சாப்பிடாம போயிடுச்சுன்னா அதற்கு என்ன அர்த்தம்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காக்கைக்கு சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயம் சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா தினமுமே வைக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக காக்கைக்கு சாப்பாடு வைத்துட்டு சாப்பிட பழக்கக்கூடிய இருப்பவங்களுக்கு எந்தவித குழப்பமும் ஏற்படாது. சிலர் பார்த்தீங்கன்னா பரிகாரத்திற்காக முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு சாப்பாடு வைப்பீங்க. அப்போது நீங்க வைக்கக்கூடிய உணவை காகம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாவே வந்து எடுத்துட்டோம். சில நேரத்துல அப்படி எடுக்காது. இதனால பார்த்தீங்கன்னா உங்க மனதுல ஒரு வித சஞ்சலம் ஏற்படும். நீங்க சாப்பாடை வச்சுட்டு எவ்வளவுதான் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகம் வராது. அதுவே சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா வருகிற காகம் வழக்கம் போல வந்து அமர்ந்து கொண்டு சாப்பிடாம பார்த்துட்டே நிற்கும். இல்லைன்னா திரும்பி போயிடும். இதற்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருப்பவங்க காகம் சாப்பிடாம போனுச்சுன்னா பெரிதாக நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. ஆனா அதற்கு பரவாயில்லைங்க. பரிகாரத்திற்காகவோ பித்ருக்களாக நினைத்து முன்னோர்களுக்கு நீங்க வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம போனுச்சுன்னா ஒரு நிமிடம் அப்படியே உங்க மனம் பத்தின பெரும் குழப்பத்துல ஆளாகிடும். எதனால் பாத்தீங்கன்னா சாப்பிடாம போதுன்னு குழப்பமோ ஏதாவது தவறு செய்து விட்டோமோன்னு பயமும் உங்க மனதுல தோன்றுங்க. அப்படி செல்லும் போது என்ன பரிகாரம் செய்யலான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது பித்துக்களாக நீங்க நினைக்கக்கூடிய காகம் நீங்க வைக்கக்கூடிய உணவை எடுக்காம போதுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்க மீது அதிக கோபத்துல இருப்பதாக தாங்க அர்த்தம். அதாவது நீங்க வழக்கமான முறைகள்ல உங்களுடைய பித்ருகளுக்கு திதி கொடுத்துக்கிறீங்களான்னு யோசித்து பாருங்க. அதனால் கூட உங்க மீது கோபமாக கூட இருக்கலாம். உங்க வீட்டுல இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது ரொம்ப முக்கியங்க. சிலருக்கு முன்னோருடைய இறந்த தேதி தெரியாம கூட இருக்கலாம். ஆனால் கூட சிலர் திதி கொடுக்காமலே இருந்திருப்பீங்க. இறந்த தேதி மறந்து போனா கூட பரவாயில்லை. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைன்னு மூன்று அமாவாசை நாட்களை பித்ருக்களை நினைத்து வழிபட்டீங்கன்னா அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியும் கொடுத்துடுங்க. அப்படி நீங்க திதி கொடுக்க தவறினா கூட காகம் நீங்க வைக்கக்கூடிய உணவை எடுக்காம இருக்கும். நம்மள நிறைய பேருக்கு அவங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியாம இருக்கும். இது கூட ஒரு காரணமாக கூட இருக்கலாங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வத்தை வழிபடாம இருப்பது தான் ரொம்ப பெரிய பாவங்க. அதை ஒருபோதும் நீங்க செய்யாம இருந்தீங்க. மற்ற தெய்வங்களுடைய பார்த்தீங்கன்னா ஆசை பெற வேண்டும்னா குலதெய்வத்துடைய அருள் இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா மன்னித்துடுங்க. அடுத்து நாள் நீங்க வைக்கக்கூடிய உணவை பார்த்தீங்கன்னா இந்த காகமும் ஏற்றுக்கொள்ளும். அதே போல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்ப நல்லதுங்க. விரத தினங்கள்லையும் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பீங்க. சில பரிகாரத்திற்காக முன்னோர்களை நினைத்து பித்ருக்களாக சாப்பாடு வைப்பீங்க. சாதம் நீங்க வைக்கும்போது ஒரு சில தவறுகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை காகத்திற்கு எப்போதும் நீங்க வைக்கக்கூடாது. தம்பதிகள் ஒன்றாக இருந்துட்டு தீட்டுடன் இருக்கும்போதோ காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நீங்க வைக்கக்கூடிய சாதம் பார்த்தீங்கன்னா மீதமான உணவாக இருக்கக்கூடாது. அதே போல எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தோஷம்தான் உண்டாகிடும். அதே போல குளிக்காம காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்துல காகத்திற்கு சாதம் வைப்பதை தவிர்த்துடுங்க. சில சமயம் நீங்க வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாமல் போயிடும். இது பலருக்கும் பார்த்தீங்கன்னா குழப்பத்தையும் சங்கடத்தை ஏற்படுத்திடுங்க. நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்காம போனுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்க மீது அதிக கோபத்துல இருப்பதாக அர்த்தங்க. நீங்க முன்னோர்களுக்கு தவறாம திதி கொடுத்து வாங்க. அப்படி தவறும் பட்சத்துல காகம் நீங்க வைக்கக்கூடிய உணவை எடுக்காம இருக்கும். அதற்கான பரிகாரம் செய்தாலே போதுங்க, காகம் நீங்க வைக்கக்கூடிய உணவை எடுத்துக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா காகம் கிழக்கு தெற்கு பகுதியில கரைஞ்சுன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கிடும்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு பகுதியில இருந்து காகம் கரைவதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு கிடைத்திடுங்க. தென்கிழக்கு பகுதியில காகம் கரைவதை பார்த்தீங்கன்னா குடும்ப கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துடும். மேற்கு பகுதியில கரைந்துச்சுன்னா மழை வருவதற்கான அறிகுறியாக நீங்க எடுத்துக்கலாம். வடமேற்கு வடகிழக்குல காகம் கரைவதை பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நஷ்டம் வந்து சேர்ந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா தொழிலை சற்று கவனமாக இருங்கன்னு உங்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
காகத்திற்கு சாதம் வைத்தீங்கன்னா வாழ்வுல உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழிகள் போன்றவற்றை உங்களை நெருங்காம இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா செய்வினை கோளாறுகளும் உங்களை அண்டாதுன்னு சொல்லலாம். தீராத கடன் தொல்லைகள்னு தள்ளி போகக்கூடிய புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் நியாயமான கோரிக்கைகளையும் பார்த்தீங்கன்னா தங்கு தடையில்லாம நிறைவேற்றுவதில் இந்த காகத்திற்கு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா முன்னோர்களாக நம்ம இந்த காகத்தை வழிபடுறோம். அதனால இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை நாள்ல தவறாம காகத்திற்கு சாதம் வைத்திடு. முன்னோர்களுடைய ஆசையால இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாக அமையட்டுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.